அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது அக்கீதா பாகம் முப்பத்தஞ்சு, ஓதி பார்ப்பது சம்பந்தமான சட்டங்களை நம்ம இந்த தொடரில் பார்ப்போம். இந்த பதிவில் நபிமொழிகளை ஆய்வு செய்யும் பொழுது ரெண்டு வகையில் ஓதி பார்க்கலாம்ங்கிறது தெரிய வருகிறது. ஒன்று, நோய்க்கு ஏற்பட்ட நோய்க்கு நிவாரணம் தேடி அல்லாட்ட நாமெல்லாம் பிரார்த்திப்பது. இரண்டாவது, திருக்குர்ஆன் வசனங்கள் மூலம் ஓதி பார்ப்பது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வெகு சில சந்தர்ப்பங்களில் சஹாபாக்கள் சில பேர் ஓதி பார்க்கும்படி கேட்டுள்ளார்கள். அத்தகைய சந்தர்ப்பங்களில் அவர்களுக்காக நிவாரணம் வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்துள்ளார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது, மக்களை ரட்சிப்பவனே, தூய்மை துடை தூய்மை துடைப்பாயாக, நிவாரணம் உன் கரத்தில் தான் உள்ளது, உன்னை தவிர துன்பத்தை நீக்குபவர் வேறு யாரும் இல்லை என்று கூறியதாக புகாரில் ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இந்த நபிமொழியை இப்படி விளங்கணும். எப்படி? ஒன்று, நெருக்கமானவர்கள் முஸ்லீம்கள் என்பதற்காக அன்பின் வெளிப்பாடாக யார் யாருக்காக வேண்டுமானாலும் பிரார்த்தனை செய்யலாம் என்ற அடிப்படையில் இந்த பிரார்த்தனை வாசகங்கள் மூலம் யார் வேண்டுமானாலும் உதவி தேடலாம். இது பொதுவான அனுமதி. ரெண்டாவது, ஒருவர் இறை நேசர் என்ற அடிப்படையில் அவருடைய உயர்ந்த பிரார்த்தனைக்காக அவரை நாடி செல்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களிடம் அதிக அன்புள்ளவர்கள், உளப்பூர்வமான பிரார்த்திப்பார்கள் மற்றும் அவர்கள் நபியாக இருப்பதால் மற்றவர்களின் பிரார்த்தனையை விட அவர்கள் செய்யும் பிரார்த்தனை உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளது. எனவே இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான தனிச்சிறப்பு. இந்த தனிச்சிறப்பை வேறு யாரிடமும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒப்பிட்டு விடக்கூடாது. கவனமாக இருக்கணும். முகமதே, அல்லாவின் அருள் காரணமாகவே அவர்களிடம் நளினமாக நீர் நடந்து கொள்கிறீர். அல்லாவுடைய அருள் செஞ்சிருக்கான் அப்படி உனக்கு, அதனால தான் இப்படி நீ அவங்களோட ரொம்ப இணக்கமாக அருள் செய்யக்கூடியவராக நடந்து கொள்கிறீர். முரட்டுத்தனம் உடையவராகவும் கடின உள்ளம் உடையவராகவும் நீர் இருந்திருந்தால் அவர்கள் உம்மை விட்டு விரண்டு ஓடி இருப்பார்கள்.
அவர்களை மன்னிப்பீராக, அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவீராக, காரியங்களில் அவர்களுடன் ஆலோசனை செய்வீராக. உறுதியான முடிவு செய்துவிட்டால் அல்லாஹுவையே சார்ந்திருப்பீராக, தன்னையே சார்ந்திருப்போரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று மூணாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாவின் விருப்பப்படி மக்கள் கட்டுப்பட வேண்டும் என்பதற்காக தவிர எந்த தூதரையும் நாம் அனுப்பவில்லை. முகமதே, அவர்கள் தமக்கு தாமே அநீதி இழைத்த நேரத்தில் உம்மிடம் வந்து அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேடி அவர்களுக்காக தூதராகிய நீரும் பாவ மன்னிப்பு கோரினால் மன்னிப்பை ஏற்பவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் அல்லாஹுவை அவர்கள் காண்பார்கள் என்று நாலாவது அத்தியாயம் அறுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் முகமதே, அவர்களின் செல்வங்களில் தர்மத்தை எடுப்பீராக, அதன் மூலம் அவர்களுக்காக தூய்மைப்படுத்தி பரிசுத்தமாக்குவீராக, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வீராக. உமது இறைவனை அவர்களுக்கு மன மன அமைதி அளிக்கும். உமது பிரார்த்தனை அவர்களுக்கு மன அமைதி அளிக்கும். அல்லாஹ் செவி செவியுறுபவன் அறிந்தவன் என்று கூறுகிறான். இது ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி மூணாவது வசனத்தில். மேலும் நபியே முகமதே, நம்பிக்கை கொண்ட பெண்கள் உம்மிடம் வந்து அல்லாவுக்கு எதையும் இணை கற்பிக்க மாட்டோம், திருட மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம், எங்கள் குழந்தைகளை கொல்ல மாட்டோம், நாங்களாக இட்டுக்கட்டி எந்த அவதூறையும் கூற மாட்டோம், நல்ல விஷயங்களில் உமக்கு மாறு செய்ய மாட்டோம் என்று உம்மிடம் உறுதிமொழி கொடுத்தால் அவர்களிடம் உறுதிமொழி எடுப்பீராக. அவர்களுக்காக அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேடுவீராக. அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன். இது அறுபதாவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனம். ஆகிய வசனங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக முஸ்லிம்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவதன் சிறப்பை விளக்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவதை அல்லாவே பல விஷயங்களில் சொல்லி கொடுத்து அதன் அடிப்படையில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான் இது. உதாரணமாக, அதாவது பாவ மன்னிப்பு தவிர்த்து, அதாவது பாவ மன்னிப்பு தேடுவதும் பிரார்த்தனையின் ஒரு வகைதான் இல்லையா, தௌபா செய்வது. பாவ மன்னிப்பு தவிர்த்து இன்ன பிற தேவைகளுக்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கும்படி சஹாபாக்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். உதாரணமாக அதா இப்னு அபி ரபாஹ் என் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், இப்னு அப்பாஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் சொர்க்கவாசியான ஒரு பெண்மணியை உங்களுக்கு காட்டட்டுமா என்று கேட்டார்கள். நான் ஆம், காட்டுங்கள் என்று சொன்னேன்.
அவர்கள் இந்த கருப்பு நிற பெண்மணி தான் அவர் என்று கூறினார். இவர் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் வலிப்பு நோயால் அடிக்கடி பாதிக்கப்படுகிறேன், அப்போது என் உடலில் இருந்து ஆடை விலகி விடுகிறது, உடல் திறந்து கொள்கிறது, இது பெரிய எனக்கு சங்கடமாக இருக்கு, எனவே எனக்காக அல்லாவிடம் பிரார்த்தியுங்கள் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ நினைத்தால் பொறுமையாக இருக்கலாம், இதற்கு பதிலாக உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், நீ விரும்பினால் உனக்கு குணமளிக்கும்படி அல்லாவிடம் நான் பிரார்த்திக்கிறேன் என்று கூறினார்கள். இதற்கு பதிலாக இந்த பெண்மணி, நான் பொறுமையாகவே இருந்து விடுகிறேன், ஆனால் வலிப்பு வரும்போது ஆடை விலகி என் உடல் திறந்து கொள்கிறது, அப்படி திறந்து கொள்ளாமல் இருக்க அல்லாவிடம் பிரார்த்தியுங்கள் என்று கூறினார். அல்லாஹ் அவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த பெண்ணுக்காக பிரார்த்தனை செய்தார்கள். இது வந்து புகாரில் ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நான் உம்மு சுபரை பார்த்தேன். அதை அறிவிச்சிட்டு அவர் சொல்கிறாரு, நான் உம்மு சுஃபரை பார்த்தேன், அவர் தம் காபாவின் திரை மீது சாய்ந்தபடி அமர்ந்துள்ள கருப்பான உயரமான பெண் ஆவார் என்று அதில் இடம்பெற்றிருக்கு. இது ஐயாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸாக புகாரில் இடம்பெற்றிருக்கு. இது போன்ற நபிமொழிகளை இதற்கு உதாரணமாக கூறலாம். எனவே பிரத்யோகமாக ஒரு ஆன்மீக தலைவரை தேடி சென்று ஒரு அறிஞரையோ ஒரு மௌலவியோ ஒரு சாமியாரையோ யாரையும் தேடி சென்று பிரார்த்திக்கும்படி கோரிக்கை வைப்பது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் உள்ள தனிச்சிறப்பு. அவர்களை தவிர யாராக இருந்தாலும், நீங்கள் உலகத்தில் எவரை எந்த மதிப்பில் வச்சிருந்தாலும் சரி, எப்படி கருதினாலும் சரி, யாருக்கும் அந்த உரிமை கிடையாது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளணும். மற்றபடி நெருக்கமான ஒரு நெருக்கமானவர் என்பதற்காக ஒருவர் மற்றவருக்கு தாராளமாக பிரார்த்திக்கலாம். இவருக்கு கஷ்டம் வந்தால் அவரும், அவருக்கு கஷ்டம் வந்தால் இவரும் பிரார்த்திப்பவர்களாக இருக்க வேண்டும். அவுலியா என்ற காரணத்திற்காகவோ பெரிய மகான் என்ற காரணத்திற்காகவோ மனிதர்களிடம் பிரார்த்தனை செய்யும்படி கோரக்கூடாது. அவுலியா மகான் என ஒருவரை தீர்மானிக்கும் அதிகாரம் நமக்கு இல்லவே இல்லை. நம்பிக்கை கொண்டோரே, நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள். பாவத்திலும் வரம்பு மீறலிலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளாதீர்கள். அல்லாஹுவை அஞ்சுங்கள், அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்று அஞ்சாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆகிய நாம் கண்ட இந்த வசனங்களில் இந்த வகை ஓதி பார்த்தல் பிரார்த்தனை தான். இதை பிரார்த்தனை என்றே நாம் அழைக்கிறோம். இரண்டாவது வகை திருக்குர்ஆன் வசனங்களை கொண்டு ஓதி பார்ப்பது. இந்த வகையில்தான் ஓதி ஊதிய தண்ணீரில் தொடங்கி தாயத்து, தட்டு, தகடு, நர்சா, தப்ரூக், சூனியம், பேய் ஓட்டுதல், ஜின்னை வசப்படுத்துவது முதலிய ஏராளமான வழிகேடுகள் வருகிறது. திருக்குர்ஆன் வசனங்களை தவிர்த்து சலாத்து நாரியா போன்ற வேறு சிலவற்றின் மூலம் ஓதி பார்க்கும் வழக்கமும் நம் மக்கள் மத்தியில் உள்ளது. இந்த மூன்றாம் வகைக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அடுத்தடுத்த வகுப்புகளில் இதை பற்றி விரிப்பா விரிவாக நம்ம பார்ப்போம். கேட்ட செய்திகளை தெளிவு பெறும் வகையில் சரியாக இன்னும் ஒரு கேளுங்க. சில படிக்கும்போது சில வார்த்தைகள் குளறி இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய இதுகளையும் நான் போட்டிருக்கிறேன். தெளிவாக அதையும் படித்து பார்த்து உண்மையை விளங்கி செயல்படக்கூடிய மக்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்று கேட்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. நன்றி.